ஏய் சீக்கிரம் நடந்து போங்கப்பா, ரொம்ப லேட் ஆகுது. வீட்டுக்கு நேரத்துல போனா அம்மா திட்டுவாங்கடி, சீக்கிரம் நடங்க.
சுபஸ்ரீ சீக்கிரம் போ. ஆ அந்த இருட்டாகுது. ஐயோ எனக்கே இருட்டாகாத அள்ளி உடுத்துடா.
ஏய் சுபி, என் பின்னாடி ஒரு சூனியக்காரி கிழவி துரத்திக்கிட்டே வருதுடி, எனக்கு பயமா இருக்குடி. நீ வாடி பின்னாடி, நான் முன்னாடி போறேன்.
ஏக்கா நீ சூனியக்காரி கிழவின்னு சொன்னோனே எனக்கு டவுசர்ல உச்சா வருது. ஏக்கா ஐயோ எனக்கு அந்த கிழவி பார்க்கும்போது பயமா இருக்குக்கா. ஏக்கா சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிட்டு போக்கா.
அம்மா ஐயோ கிழவி பக்கத்துல நிக்குதுடா தம்பி, என்னன்னு கேளுடா, பயமா இருக்கு. ஏய் லூசு பிள்ளைங்களா, அங்கிட்டு ஒரு வயசு பொண்ணோட அழுவு சத்தம் கேட்குது, பார்த்து ஜாக்கிரதையா போங்கன்னு தான் சொல்ல வந்தேன். என்னை என்னன்னா சூனியக்கார கிழவின்னு சொல்றீங்க, அப்படியே அடிச்சு போடுவேன். போ, பார்த்து பத்திரமா போங்க வீட்டுக்கு சீக்கிரம். ஐயோ sorry பாட்டிம்மா, தப்பா நினைச்சிட்டோம்.
Thanks பாட்டி.
சரி பாட்டிம்மா, நாங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போகிறோம். Thanks பாட்டிம்மா. ஐயோ இவ்வளோ இருட்டா இருக்கே, இந்த பிள்ளைங்களை நான் இந்நேரத்தில் எப்படி கூட்டிட்டு போவேன், எனக்கே பயமா இருக்கு.
அக்கா எனக்கு உச்சா வருதுக்கா.
கொஞ்ச நேரம் எல்லாரும் கண்ணு மூடிட்டு பொறுமையா வாங்க, நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணி சீக்கிரம் போய் ஆகணும். ஐயோ யாருங்க என் கண்ணு பிடிச்சி குத்துறீங்க, எங்களுக்கு பயமா இருக்கு, எங்களை விட்டுருங்களே.
ஐயோ இந்த இடத்த பார்த்தாலே சுடுகாடு பட்டு இருக்கே. அக்கா எனக்கு ஆயி வருதுக்கா. ஏய் கம்முனு இருடா, இங்க வேற பேய் அலையுது.
சுபி சத்தம் போடாதீங்க, இங்க பேய் நடமாட்டம் அதிகமாயிடுச்சு சரியா? ஆனா தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஐயோ எனக்கு பாத்ரூம் வந்துரும் போல இருக்கே.
என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க ப்ளீஸ். எங்க அம்மா கிட்ட போகணும்.
ஏய், உன்னை விடுறதுக்கு தான் தூக்கிட்டு வந்தேன்னு நினைச்சியா? இங்கேயே உன்னை வெட்டி இன்னைக்கு நாங்க சாப்பிட போறோம்.
அக்கா இது கார்த்திகாக்கா, சுபஸ்ரீயோட பெண் ஃப்ரெண்டுக்கா.
ஏய் தம்பி, எனக்கு தெரியும் அது சுபஸ்டியோட ஃப்ரெண்டு கார்த்திகான்னு. நீ சத்தம் போடாத, நானும் அமைதியாக இருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் சரியா?
அக்கா எனக்கும் பயமா இருக்குக்கா அது வரைக்கும். ஐயோ கார்த்திகா உனக்கு இந்த நிலைமை. கார்த்திகா, காப்பாத்த போறேன். என்னை விடுங்க, விடுங்க, விடுங்க.
ஏய் மூதேவி, நீ காமெடி பண்ணிட்டு இருக்காத, கம்முனு இரு. நானும் காப்பாற்ற தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கத்தி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுறதி, அமைதியாக வேடிக்கை பாருடி, அப்புறம் காப்பாற்றலாம்.
பாஸ், எல்லாரும் வந்து உங்களை வேடிக்கை பார்க்குறாங்க பாஸ். அவளுங்க எல்லாம் சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காளுங்க. சீக்கிரம் அவளுங்களை போட்டு தள்ளு, அப்புறம் இவளுங்களை கதையை நான் முடிக்கிறேன். உத்தரவு ஆகட்டும் பாஸ். இப்போ அவளுங்களை நான் போட்டு தள்ளுறேன். முதல்ல இந்த கார்த்திகா வேலையை முடிக்கிறேன் நானே.
ஐயோ என்னை காப்பாத்த யாருமே வர மாட்டேங்கிறா.
ஐயோ கார்த்தியா, எனக்கு யாருன்னு தெரியாது. சாமி ஆள விடுங்கடா.
ஏய், சீக்கிரம் மட்டும் போடி.
ஏய், அவங்கள எங்க கூட்டிட்டு போற? நில்லு.
என்ன விட பெரிய பேயா நீ? டிஸ்கோல் இந்த வாங்கிக்கோ. நீ ஓடு, டிஸ்கோல் ஓடு. ஏய் அம்மா பேச்சி, என்ன அடி அடிக்கிற? இந்த அந்த ஒரு பேயை மட்டும் போட்டு தள்ளு சட்டு புட்டுன்னு. டிஸ்கோல் வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஐயோ, என்ன அடிக்காத, என்ன அடிக்காத.
ஓ, நானா அவங்க எல்லாத்தையும் அடிச்சேன். வா, எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பயமா இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு காப்பாத்துன்ற எண்ணம் இருந்துச்சு, அதெல்லாம் நான் காப்பாத்திட்டேன்.
எக்கா, நீங்க மட்டும் இல்லாட்டி நான் செத்துருப்பேக்கா. ரொம்ப நன்றிக்கா. கார்த்தியா, நான் தான் எங்க அக்கா கிட்ட சொல்லி காப்பாத்த சொன்னேன். சீ, நீ வாய் மூடு. நீ என் ஃப்ரெண்டே இல்லடி. ஏய், என்னை காப்பாத்த வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை தானே.
சரி விடுங்க, எல்லாமே சரியா போச்சுல. வாங்க எல்லாரும் போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருட்டில் யாரும் போகாதீங்க சரிங்களா? அப்ப இந்த மாதிரி தான் நடக்கும். எல்லாரும் சேஃபா இருங்க.